இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். அல்லாஹ் சொல்றான், வமா ஹுவ பிகௌலி ஷாயிர். இந்த குர்ஆன் கவிஞனுடைய பேச்சு அல்ல. ஷாயிரண்டா கவிதர், கவி படிப்பாங்க, கவிஞர்களுடைய வட்டம், கவிதை வட்டம். இது கவிதை அல்ல, இது அல்லாஹ் சொல்ற. ஏனெண்டா கவிதை அல்லாஹ் தாழ்த்திட்டான், குர்ஆன் உயரத்தில். வமா ஹுவ பிகௌலி ஷாயிர், இது கவிஞனின் பேச்சும் அல்ல. கலீலம் மா துமினூன், நீங்கள் குறைவாக நம்புவதற்கு. நம்பிக்கையில கொஞ்சம் கவிஞன் தானே எல்லாம் புகழ்ந்துட்டுருவார். ஒரு மன்னரை கண்டு கவிதன் கவி இல்ல போனான்டா மன்னன் கௌரவப்படுத்துவார். அரசியல் மேடைகள்ல கவிதை படிப்பாங்க, அரசியல்வாதியை கொண்டு அல்லாஹ் கிட்ட கொண்டே வச்சிருவார். கவிதையில கவி உலகமே இருந்துச்சு. இப்ப என்ன கவி? கவிஞர்கள் வாழ்ந்தது அந்த காலத்தை இம்ரவுல் கைஸ் கவிஞர்கள் வாழ்ந்தாங்க. அரேபிய கவிதைகள், அல் அதபுல் அரபி, அரேபிய கவிஞர்கள் இம்ரவுல் கைஸ். இம்ரவுல் கைஸ் தன்னுடைய ரெண்டு பெண் பிள்ளைகள். அந்த காலத்துல கவிஞர்கள் இருந்ததாலதான் அல்லாஹ் ஷாயிர் இம்ரவுல் கைஸ கொல்லுவதற்காக எடுத்துட்டு போயிட்டார். சரி, கொண்டதோட இம்ரவுல் கைஸ் கொல்லப்படும் பொழுது ஒரு கவி துண்டு எழுதி கொடுத்தார். இதை கொண்டு போய் என் பெண் பிள்ளைகள்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு. அதில் எழுதியிருந்தார், எபினத்தை இம்ர அல் கைசி, அவ்வளவுதான். எபினத்தை இம்ர அல் கைசி, அவ்வளவுதான். கொண்டவர்கள் பார்த்தாங்க, இதுல ஒன்றும் இல்லையே. கொண்டு வந்து பெண் பிள்ளைகள்கிட்ட கொடுத்தாங்க. வாப்பாவை கொண்டுட்டு பிள்ளைகள் பொத்த பேப்பரை பார்த்துட்டு மத்த அடிய பூர்த்தி செய்தது. எபினத்தை இம்ர அல் கைசி இன்ன அபா குமா கது குதில மவ்லூமன் வல் காத்திலு லதைகுமா. இம்ரவுல் கைசுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளே, உங்களது வாப்பா அநியாயமாக கொல்லப்பட்டு விட்டார், கொண்டவர்கள் முன்னால் இருக்கிறார்கள். உடனே ரெண்டு பேரும் பாஞ்சி அவங்கள கொலை செஞ்சார். அந்த அளவு கவிதையில முன்னேறிய காலம். கவி என்பதே அந்த காலம் தான்.
அந்தரா, இம்ருல் கைஸ் சஹாபாக்கள்ல படித்த கவிதைகள், ஹஸ்ரத் அப்துல்லா பின் ரவாஹாவுடைய கவிதைகள். ரத்தம் கொட்டும், மா அன்தி இல்லா இஸ்பஉன் தமீதி வஃபீ சபீலில்லாஹி மா லகீதி. ஒரு விரல் தானே, ரத்தம் தானே கொட்டுது, அதுவும் அல்லாஹுடைய பாதையில தானே. பிலால் ரலியல்லாஹு கவிஞர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய கவிஞர், ஜாஃபர் பின் அபி தாலிப் மௌத்தாகும் பொழுது படித்த கவிதை மிக பிரபல்யமான கவிதை. யா ஹப்பதல் ஜன்னத்து வக்திராபுஹா وطيبة وباردا شرابها والروم روم كدنا عذابها علي إذ لاقيتها ضرابها. ரோம் ஜோர்டான்ல ரோமர்களோட சிலுவை யுத்தக்காரர்களோட நடந்த யுத்தத்தில் ஜாஃபர் பின் அபி தாலிப் கடைசியா படித்த கவிதை அழகான கவிதை. யா ஹப்பதல் ஜன்னத்து வக்திராபுஹா, சொர்க்கம் எவ்வளவு நெருக்கமானது, எவ்வளவு அழகானது. தய்யிபத்தன் வபாரிதன் ஷராபுஹா, சொர்க்கத்துடைய தண்ணீர் எவ்வளவு மணமானது. வர்ரூமு ரூமுன் கத்தனா அஸாபுஹா, ரோமர்கள் வேதனையை அடையும் காலம் நெருங்கிவிட்டது. அலைய இதுலா கைதுஹா திராபுஹா. ஜாஃபர் பின் அபி தாலிபுடைய கவிதை, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கவிதை, ஆயிஷா ரலியல்லாஹு கவிதை, ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கவி மன்னன். ஹுசைன் ரலியல்லாஹுடைய மோதிரத்தில் ஒரு கவிதை இருந்தது. தகத்தம் லினஃப்ஸிக மஸ்ததஅத மின துகா இன்னல் மனியத நாசிலத்துன் பிக யா ஃபதா அஸ்பஹ்த கஅன்னக லா தரா அஹ்பாபு கல்பிக ஃபில் மகாபிரி வல் பிலா. ஹுசைனே, மோதிரத்தில் எழுதியிருந்தாங்க, ஹுசைனே எவ்வளவு தக்குவாவை சம்பாதிக்க முடியுமோ சம்பாதித்துக்கொள். இன்னல் மனியத நாசிலத்துன் பிக யா ஃபதா, வாலிபனே, வாலிபத்திலும் சில நேரம் மவுத் வந்து விடலாம். அஸ்பஹ்த கஅன்னக லா தரா, காலை அடைகிறாய், உனக்கு எதுவுமே விளங்குவது கிடையாது. ஆனால் அஹ்பாபு கல்பிக ஃபில் மகாபிரி வல் பிலா, உனது நண்பர்கள் எல்லாம் கபரிலே வாழ்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஆகப்பெரிய கவி படித்த பெண்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருடைய மண் எடுத்து நுகர்ந்து, மாதா அலா மன் ஷம்ம துர்பத அஹ்மதி அல்லா யஷும்ம மத ஸமானி கவாலியா சுப்பத் அலைய அல் மஸாயிபு லவ் அன்னஹா சுப்பத் அலல் அய்யாமி சிர்ன லயாலியா ஃபயா சாக்கின الصحراء علمتني البكاء أنوح وأشكو ما أراك مجابيا فإن كنت عني في التراب مغيبا فما كنت عن قلب الحزين يغائبا. فاطمة رضي الله عنها ரசூலுல்லாஹுடைய கபருடைய மண்ணை நுகர்ந்து, மாதா அலாமன் ஷம்ம துர்பத் அஹ்மதி, அஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருடைய மண் எவ்வளோ மணமானது. அல்லா யஷும்ம மதஸ்ஸமானி கவாலியா, எவ்வளோ காலங்கள் கடந்தாலும் இதை விட பெருமதியான மண்ணை யாராலும் நுகர முடியாது. சுப்பத் அலையல் மஸாயிபு லவ் அன்னஹா, என் மீது கஷ்டங்கள் எல்லாம் போடப்பட்டது. இந்த கஷ்டம் பகல்களுக்கு போடப்பட்டால் இரவுகளாக மாறிவிடும். ஃபயா சாக்கின ஸஹரா, பாலைவனத்தில் வாழும் எனது தந்தையே, நீங்கள் தான் எனக்கு அழுகையை கற்றுத் தந்தீர்கள். அழுகிறேன், உங்களை அழைக்கிறேன், எந்த பதிலும் கிடையாது. ஃபஇன் குன்த அன்னி ஃபி துராபி மகீபன், தந்தையே நீங்கள் மண்ணுக்குள் மறைந்திருந்தாலும், ஃபமா குன்த அன் கல்பில் ஹஸீனி யுகாயிபா, எனது கவலையான கல்வை விட்டும் நீங்கள் ஒரு நாளும் மறைய முடியாது. கவிதை. இவ்வளோ கவிஞர்கள் வாழ்ந்த காலத்தல்லாஹ் இறக்கினான். ஒமா ஹுவ பிகௌலி ஷாயிர், இந்த குர்ஆன் கவிஞர்களின் பேச்சு அல்ல. கலீலம் மா துமினூன், நீங்கள் குறைவாக நம்புவதற்கு. அதுல பொய் உண்மை எல்லாம் இருக்கும் கவிதை.